الله أكبر الله أكبر.
مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك.
الحمد لله الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على خاتم الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين، أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ألم نجعل له عينين. صدق الله العظيم. قال نبينا صلى الله عليه وسلم: عينان لا تمسهما النار، عين بكت من خشية الله، وعين بادت تحرس في سبيل الله، أو كما قال صلى الله عليه وسلم. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் தஆலா தன்னுடைய திருமறையிலே சொல்லி காட்டுவான், வஆதாக்கும் மின் குல்லி மா சஅல்துமூஹு. மனிதன் அவன் கேட்ட ஒவ்வொன்றையும் அவன் கேட்காத ஒவ்வொன்றையும் அவனுக்கு நாம் கொடுத்திருக்கிறோம். வஇன் தஉது நிஅமத்தல்லாஹி லா துஹ்ஸூஹா. அவனுக்கு நாம் வழங்கிய அந்த நிஅமத்துகளை அவன் எண்ணினால் லா துஹ்ஸூஹா, எண்ணி முடிக்க முடியாது என்று அல்லாஹ் சொல்வான். இப்ப எண்ணிக்கையில் அடங்காத நிஅமத்துகளை அல்லாஹு தாலா மனிதனுக்கு வழங்கியிருக்கிறான். ஒரு ஆயத்திலே ஒஃபி அன்ஃபுசிக்கும் அஃபலா துப்சிரூன், உங்களையே நீங்கள் கொஞ்சம் சீர்தூக்கி பார்க்க கூடாதா என்று அல்லாஹ் கேட்பான். மனிதன் தன்னையே உச்சியிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் அல்லாஹு தாலா அவனுக்கு அதிகமான நியமத்துகளை அல்லாஹ் வழங்கியிருக்கிறான். உடல் உறுப்புகள் இருக்கா இல்லையா, அது அத்தனையுமே அல்லாஹ் நமக்கு வழங்கிய நியாமத்துக்கள். அப்படி அல்லாஹ்வுடைய நியாமத்துகளில் ஒன்று நாம் பார்க்கக்கூடிய பார்வை, நாம் பார்க்கக்கூடிய பார்வை கண். அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே சொல்லுவான், வல்லாஹு அஹ்ரஜக்கும் மின் புத்தூனிக்கும் மின் புத்தூனி உம்மஹாத்திக்கும் லா தஅலமூன ஷைஆ. உங்களுடைய தாயுடைய வயிற்றிலிருந்து அல்லாஹ் தான் உங்களை வெளியாக்கினான். நம்மளை யார் வெளியாக்குறது? அல்லாஹ். அந்த நேரத்தில் நீங்கள் லா தஅலமூன ஷைஆ, எதுவுமே அறியாதவர்களாக இருந்தீர்கள். எதுவுமே அறியாதவர்கள் என்றால் அல்லாஹ்விடத்திலே நாம் என்ன ஒப்பந்தம் செய்துவிட்டு இந்த உலகத்துக்கு வந்திருக்கிறோம் என்பதை அறியாதவர்களாக, நாம் இந்த உலகத்திலே சீதேவியா அல்லது மூதேவியா என்பதை தெரியாதவர்களாக, நம்மால் இந்த உலகத்துக்கு என்ன பிரயோஜனம் என்பதை தெரியாதவர்களாக இந்த உலகத்துக்கு வந்திருக்கிறோம். அல்லாஹ் சொல்லுவான், இது எதுவுமே தெரியாதவராக நீங்கள் உலகத்துக்கு வந்தீர்கள். وَجَعَلَ لَكُمُ السَّمْعَ وَالْأَبْصَارَ وَالْأَفْئِدَةَ, எல்லாவற்றையும் தெரிந்து கொள்வதற்காக அல்லாஹ் தஆலா உங்களுக்கு அல்லாஹ்விடத்துல என்ன ஒப்பந்தம் செய்து விட்டு வந்தோம், நாம் இந்த உலகத்துக்கு எதற்காக வந்தோம், என்ன பிரயோஜனத்தை நாம் இந்த உலகத்திலே தர முடியும் என்பதையெல்லாம் தெரிந்து கொள்வதற்காக அல்லாஹ் தஆலா கேட்கும் காதையும் பார்க்கும் கண்ணையும் சிந்திக்கும் இதயங்களையும் அல்லாஹ் தந்தேன் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். وَجَعَلَ لَكُمُ السَّمْعَ وَالْأَبْصَارَ وَالْأَفْئِدَةَ لَعَلَّكُمْ تَشْكُرُونَ, நீங்கள் நன்றி செலுத்த வேண்டும் என்பதற்காக. உச்சி முதல் உள்ளங்கால் வரை அல்லாஹ் தஆலா நியாமத்துகளை வழங்கியிருக்கிறான். அந்த நியாமத்துக்கு நாம என்ன செய்யணும்? நன்றி செலுத்தணும். லைன் ஷக்கரத்தும் லஅஸீதன்னக்கும், நீங்கள் நன்றி செலுத்தினால் உங்களுக்கு இன்னும் இன்னும் அதிகமாக்கி கொடுப்போம் என்பதாக அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே சொல்வான். அப்ப அல்லாஹ் கொடுத்த நியாமத்துகளில் மிக உயர்ந்த நியாமத்து எது என்று சொன்னால் கண்ணு. அந்த கண்ணிலிருந்து, கண்ணின் மூலமாக நாம் பார்க்கக்கூடிய பார்வை. கண் இருக்கும், ஆனால் பார்வை இல்லாத எத்தனையோ பேர் இன்றைக்கு சமுதாயத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிற காட்சியை நாம் பார்க்கிறோம். இப்ப கண்ணு, இந்த கண்ணை நாம் எதற்காக வேண்டி பயன்படுத்துகிறோம், எதற்காக வேண்டி பயன்படுத்த வேண்டும்? உலகம் முழுக்க அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகள் நிரம்பி இருக்கிறது. பார்க்க வேண்டிய விஷயங்கள் எவ்வளவோ இருக்கிறது. அதையெல்லாம் பார்த்து அல்லாஹ் எவ்வளவு பெரிய குதிரத்துக்கு சொந்தக்காரன், எவ்வளவு பெரிய வல்லமைக்கும் ஆற்றலுக்கும் சொந்தக்காரன் என்பதை விளங்க வேண்டுமே ஒழிய, அல்லாஹு தாலா எதையெல்லாம் தடை செய்தானோ அதையெல்லாம் விட்டு தவிர்ந்திருக்க வேண்டுமே ஒழிய, அதையெல்லாம் நாம் பார்த்து கொண்டிருந்தால் அல்லாஹ் எதற்காக வேண்டி கண்ணை கொடுத்தானோ அதற்காக வேண்டி பயன்படுத்தாமல் வேற எதற்கோ நாம் பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம் என்பதாக ஆகி போகும். விளங்கணும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், ஐநானி, இரண்டு கண்கள் இருக்கிறது, அந்த இரண்டு கண்களையும் நரக நெருப்பு தொடாது என்று சொன்னான். தொடாது. ஐனும் பகத் மின் ஹஷியத்தில்லா, ஒரு கண், ஒரு கண் என்ன கண்? அல்லாஹ்வுடைய அச்சத்தால் கண்ணீர் விட்டது, அழுதது, அந்த கண்ணை நரக நெருப்பு தீண்டாது என்று சொன்னான். அப்படிப்பட்ட இரண்டு கண்களை நரக நெருப்பு தீண்டாது. இன்னொரு கண் இருக்கிறது, அது அல்லாஹ்வுடைய பாதையிலே விழித்திருந்து பாதுகாத்தது, மக்களையும் மக்கள் சார்ந்த பொருட்களையும் பாதுகாத்தது. அப்படிப்பட்ட ரெண்டு கண்கள், இந்த இரண்டு கண்களையும் நரக நெருப்பு தீண்டாது என்று சொன்னான். தீண்டாது. நம்முடைய கண்கள் அல்லாஹ்வுடைய பயத்தால் அழுகிற கண்களா? நாம் அல்லாஹ்வுடைய பயத்தால் நாம் என்றைக்காவது அழுதிருக்கிறோமா? இன்னொரு ஹதீஸ்ல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ்வுக்கு மிக பிரியமான ரெண்டு துளிகள் இருக்கிறது, ரெண்டு துளிகள் இருக்கிறது, இரண்டு அடையாளங்கள் இருக்கிறதுன்னு சொன்னாங்க. ரெண்டு துளிகளில் ஒரு துளி என்னன்னு சொன்னா அல்லாஹ்வுடைய பயத்தால் அழக்கூடிய அந்த கண்ணீர் துளிகள். நம்முடைய கண்களிலிருந்து வரக்கூடிய அந்த கண்ணீர் துளிகள் அல்லாஹ்வுக்கு மிக பிரியமானது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. யார் அல்லாஹ்வை நினைத்து தனிமையிலே கண்ணீர் விட்டு அழுகிறாரோ, அவருடைய கண்களிலிருந்து கண்ணீர் கொட்டுகிறது என்றால் அந்த மனிதர் நாளைக்கு நிழலே இல்லாத அந்த நாளில் அல்லாஹ்வுடைய நிழல் மட்டும் இருக்குமே, அந்த அர்ஷுடைய நிழலில் அவர் நிழல் பெறுவார் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நம்முடைய கண்கள் எப்படிப்பட்ட கண்கள்? ஹுனைனுடைய யுத்தம், ஹுனைனுடைய யுத்தம், யுத்தத்துக்கு முன்னாலே ஒரு இடத்துல தங்கி இருக்கிறாங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சஹாபாக்களிடத்துல கேட்கிறார்கள், இன்றைக்கு நம்மில் யார் பாரா ஜமாத், இந்த படையையும் படை சார்ந்ததையும் பாதுகாக்கிறது யார் என்று கேட்கின்ற போது ஒரு சஹாபி எழுந்து விட்டார். அனஸ் இப்னு அபி மர்சதின் அல் கனவி என்ற ஒரு சஹாபி, நான் இருக்கிறேன் அப்படின்னு சொன்னார், நான் பாதுகாக்கிறேன் என்று சொன்னார். நீங்க என்ன செய்யுங்க, அந்த மலைக்கு மேல போய் நில்லுங்க, அங்கிருந்து பாருங்க யார் வருகிறார் யார் போகிறார் என்று போயிட்டான். அந்த சாமி போயிட்டான். காலை ஆகிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனஸ் இப்னு அபி மர்சதில் அல் கனவியே தேடுகிறார்கள். இல்லை, ஆள் வரல. சுபுடைய தொழுகைக்கு பின்னால் தொழுது சலாமாக்கும் போதே பார்க்கிறார்கள். பார்த்து விட்டு திரும்பி சொன்னார்கள் சஹாபாக்களிடத்திலே, உங்களையும் உங்கள் சார்ந்த பொருட்களையும் இன்றைக்கு பாதுகாத்தாரே அந்த சஹாபி, அந்த மனிதர் வருகிறார் என்று சொன்னாங்க. வந்துட்டாங்க. அனஸ் இப்னு அபி மர்சதில் கனமி வந்தாங்க. வந்ததும் கேட்டாங்க, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இரவு முழுக்க அங்கே தானே இருந்தீர்கள், எதற்காக வேண்டியாவது கீழே இறங்கினீர்களா? இல்லை யா ரசூலல்லாஹ், அங்கேயே தான் இருந்தேன், இறங்கவே இல்லை. தொழுகைக்காக இறங்கி வந்தேன், என்னுடைய சுய தேவைக்காக இறங்கி வந்தேன், இதை தவிர வேறு எதற்காகவும் நான் இறங்கவில்லை என்று சொன்னார். ஒரே ஒரு இரவு, ஒரு இரவு அல்லாஹ்வுடைய பாதையில என்ன செய்திருக்கிறார்? சஹாபாக்களையும் சஹாபாக்களுடைய பொருட்களையும் பாதுகாப்பதற்காக வேண்டி நின்றிருக்கிறார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபிக்கு இப்படி சொன்னாங்க, அௌஜபத் அௌஜப்த கத் அௌஜப்த, நீங்க வாஜிபாக்கி விட்டீர்கள். இந்த நாளுக்கு பிறகு ஃபதாயிலான சிறப்புக்குரிய எந்த அமலையும் நவாஃபில்களையும் நீங்கள் செய்யவே தேவையில்லை, இந்த ஒரு அமல் போதும், நீங்கள் சொர்க்கத்தை வாஜிபாக்கி கொண்டீர்கள் என்று சொன்னார். அல்லாஹ்வுடைய பாதையில விழித்திருந்த கண்ணுக்கு, அல்லாஹ்வுடைய பாதையில விழித்திருந்த கண்ணுக்கு, அல்லாஹ்வுடைய ஹரச லைலத்தும் ஃபீ சபீலில்லாஹ், அல்லாஹ்வுடைய பாதையில ஒரு இரவு யார் கண் விழித்திருக்கிறாரோ ஆயிரம் இரவுகள் ஆயிரம் இரவுகள் நின்று வணங்குகிறார், ஆயிரம் பகல் நோன்பு வைக்கிறார், இது எல்லாத்தையும் விட சிறந்தது என்று சொன்னார். நம்முடைய கண்கள் எதற்காக பயன்படுகிறது? நம்முடைய கண்கள் அல்லாஹ்வுடைய அச்சத்திலே அழுகிறதா? அல்லாஹ்வுடைய பாதையிலே சார்ந்த தன் சார்ந்தவர்களையும் தன் சார்ந்த பொருட்களையும் பாதுகாப்பதற்காக வேண்டி என்றைக்காவது இந்த கண் விழித்திருக்கிறதா? நம்முடைய கண்களும் இரவு நேரங்களில் விழித்திருக்கிறது எதற்காக? யோசிக்கணும். இரவிலே நம்முடைய கண்களும் விழித்திருக்கிறது, எதற்காக விழித்திருக்கிறது என்பதை ஒவ்வொருவருக்கும் தெரியும், நாம சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரு மனிதர் நரகத்துக்குள்ளேயே போக மாட்டார் அப்படின்னு சொன்னாங்க. எந்த மனிதர்? மகாமின் ஹஷியத்தில்லாஹ், அல்லாஹ்வுடைய பயத்தால் அழக்கூடிய மனிதன். கண்ணு போகலைன்னா உடலே போகாது. இப்படிப்பட்ட காரியங்களுக்கு தான் நம்முடைய கண்களை நாம் பயன்படுத்த வேண்டும். இது அல்லாத வேற காரியங்களுக்கு நாம் பயன்படுத்தினால், ஒரு கூட்டத்தில் இருக்கிறோம், பார்க்கக்கூடாத காட்சிகள் நடக்கிறது, நாம் யாரை பார்க்க கூடாதோ அவர் நம்மை கடந்து செல்கிறார் என்றால் நாம் நினைக்கிறோம் அந்த கூட்டத்தில் இருக்கக்கூடிய யாருக்கும் தெரியாமல் அதை பார்த்து விடலாம் என்று நினைக்கிறோம். அல்லாஹ் சொல்கிறான், யஅலமு காயினத்தல் அஅயுனி வமா துக்ஃபி சுதூர்.
வண்டியிலே போகிறோம், போகிறவர் நேராக பார்த்து கொண்டுதான் போகிறார் அல்லது கீழே பார்த்து கொண்டுதான் போகிறார். அவருடைய பார்வை எங்கும் சிதறவில்லை என்று பார்க்கக்கூடியவர்களுக்கு வேண்டுமானால் தெரியாமல் போகலாம். ஆனால் அல்லாஹ் சொல்கிறான், யஅலமு ஹாயினத்தல் அயுன், கண்கள் செய்யும் மோசடிகளையும் அந்த கண்கள் செய்யும் மோசடி அது உள்ளத்திலே என்ன விதமான பாதிப்புகளை ஏற்படுத்துகிறது என்பதையும் அல்லாஹ் அறிவான். எப்படி ஃபேஸ் கவர் போட்டுட்டோம், நம்முடைய கண்கள் அங்கே இங்கேயும் அலைகிறது என்றால் அதையும் அல்லாஹ்க்கு தெரியும். கணவருக்கு பின்னால் உட்கார்ந்திருக்கிறேன், உங்களுடைய கண்கள் எங்கே செல்கிறது என்பதும் அல்லாஹ்வுக்கு தெரியும். மனைவிக்கு முன்னால் உட்கார்ந்து நீங்கள் வாகனத்தை இயக்குகிறீர்கள், அப்போது உங்களுடைய கண் எங்கே இயங்கிக் கொண்டிருக்கிறது என்பதும் அல்லாஹ்வுக்கு தெரியும். யாரை வேண்டுமானாலும் ஏமாற்றலாம், யாருக்கு வேண்டுமானாலும் மோசடி செய்யலாம், எப்படி வேண்டுமானாலும் மோசடி செய்யலாம். படைத்த அல்லாஹ்வுக்கு யாராலும் எப்போதும் எந்த இடத்திலும் மோசடி செய்ய முடியாது. கண்களின் மோசடிகளையும் அல்லாஹ் அறிகிறான். எவ்வளவு தெளிவான வாசகம், அல்லாஹ் சொல்ற வாசகம். அல்லாஹ் சொல்கிறான் இந்த வாசகத்தை, நம்முடைய கண்களை நாம் பார்க்க பாதுகாக்கணும். அல்லாஹ் தாலா குர்ஆனிலே எல்லா சட்டங்களையும் பொதுவாக்கி இருக்கிறான். ஆண்கள் பெண்கள் எல்லோருக்குமே ஒரே சட்டம் தான். ஆனால் சில இடங்களிலே தனியாக ஆண்களை கூப்பிட்டும் சில இடங்களிலே தனியாக பெண்களை அழைத்தும் செல்வான். கொல்லில் முஃமினீன், முஃமினான ஆண்களே, யகுத்து மின் அப்சாரிஹிம், அவருடைய கண்களை பாதுகாத்துக் கொள்ளட்டும் என்று சொல்வான். முஃமினான பெண்களே, உங்களுடைய பார்வைகளை பாதுகாத்துக் கொள்ளுங்கள், தாழ்த்திக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் சொல்வான். பார்வை இருக்கிறது ரொம்ப மோசமானது, கேமராவை விட மோசமானது, கேமராவை விட மோசமானது. ஒரு தடவை ஒரு விஷயத்தை பார்த்து விட்டோம் என்று சொன்னால் ஜென்மத்துக்கும் அது அழியாது. அதை எப்போதெல்லாம் கற்பனை செய்கிறோமோ அப்போதெல்லாம் கண்ணுக்கு முன்னால் காட்சி அளிப்பதை நாம பார்க்கலாம். அவ்வளவு மோசமான அந்த கண்ணை நாம் கண்டதுகளை விட்டும் பாதுகாத்தோம் என்று சொன்னால் சொர்க்கம் இருக்கிறது. சொர்க்கத்திலே நாம் இந்த உலகத்திலே எதையெல்லாம் விட்டு தடை செய்யப்பட்டிருக்கிறோம் அதெல்லாம் அங்கே பார்க்கலாம். இங்கே தடை செய்யப்பட்ட விஷயங்களை இந்த கண்களால் பார்க்கிற போது அல்லாஹ் தஆலா என்ன செய்வான்? சொர்க்கத்திலே அந்த பார்க்கக்கூடிய தௌஃபீக்கை தராமல் போய்விடுவான். அல்லாஹ் கேட்கிறான், மனிதன் அலம் நஜஅல் லஹு ஐனைன், அவனுக்கு ரெண்டு கண்ணை கொடுக்கலையா அப்படின்னு கேட்கிறான்.
அவனுக்கு ரெண்டு கண்களை நாம வழங்கலையா அப்படின்னு கேட்கலாம். இந்த ஆயத்தோட விளக்கத்துல ஒரு ஹதீஸ் இருக்கிறது. மக்ஹூல் ரலியல்லாஹு அன்ஹு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல்லாஹ் கேட்கிறான் எப்படி தெரியுமா? மனிதனே, உனக்கு நான் எண்ணிக்கையில் அடங்காத பெரிய பெரிய நியாமத்துகளை கொடுத்திருக்கிறேன், நிறைய நியாமத்துகளை வழங்கியிருக்கிறேன். அதுல அதெல்லாம் நீ என்ன ஆரம்பிச்ச என்ன முடியாது. அதற்கு நீ சுக்குர் செஞ்சா உனக்கு சுக்குர் செய்யறதுக்கு நன்றி செலுத்துறதுக்கு சக்தியே இல்லைங்கிறான். நம்மளால நன்றி செலுத்தி முடிக்க முடியாது என்று அல்லாஹ் சொல்லுகிறான். அப்படிப்பட்ட நியாமத். அதுல உனக்கு நான் செய்த நியாமத்துகளில் மிக முக்கியமானது இரண்டு கண்களை நான் உனக்கு கொடுத்திருக்கிறேன். ரெண்டு கண்ணை கொடுத்திருக்கிறேன். கண்ணை மட்டும் கொடுக்கல, அதுல பார்க்கும் சக்தியும் நான் கொடுத்திருக்கிறேன். நான் அந்த கண்களுக்கு திரையையும் கொடுத்திருக்கிறேன். திரை அது தானாக மூடிக்கொள்ளும். அதற்கு ஏதாவது ஆபத்து என்றால் தானே மூடிக்கொள்ளும், தானே திறந்தும் கொள்ளும். கண்களில் எப்போதுமே ஈரப்பசம் இருந்து கொண்டே இருக்கும், தண்ணீர் இருந்து கொண்டே இருக்கும். ஏனால் காய்ந்து விடக் கூடாது என்பதற்காக அல்லாஹ் எவ்வளவு பெரிய ஏற்பாடு செய்திருக்கிறான். கண்டதையும் பார்ப்பதற்கா அல்லாஹ் சொல்லுகிறான், உனக்கு நான் கொன்னை கண்ணை கொடுத்திருக்கிறேன், அதை கொண்டு நீ பார்க்கிறாய், அதற்கு நான் திரையாக்கி இருக்கிறேன். உன்னுடைய கண்ணை கொண்டு நான் ஹலாலாக்கியதை பார். உனக்கு நான் எதை ஹராமாக்கினோ அதை நீ பார்த்தால் என்ன செய்வேன்? பார்க்காமலே ஆக்கிடுவாங்கிறான். அந்த திரையை அப்படியே மூட வச்சிருவேங்கிறான். கண்ணை கொடுத்திருக்கிறான ரெண்டு திரைகள், அந்த திரைகளால் அந்த ரெண்டு கண்ணையும் மூடிடுவேங்கிறான் அல்லாஹ். அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானா. எவ்வளவு பெரிய விஷயம். கண் என்பது சாதாரணமானது அல்ல. பார்வை இல்லாதவர்களிடம் போய் கேளுங்கள் அந்த கண்ணுடைய நியாமத்து என்னவென்று. நீ ஹலாலை பார்க்க வேண்டும், ஹராமை பார்த்தால் நான் தண்டித்தால் என்னுடைய தண்டனையை நீ என்ன செய்ய மாட்டாய், தாங்க மாட்டாய். தாங்கக்கூடிய சக்தி உனக்கு இல்லை. நான் கோபப்பட்டால் அந்த கோபத்தை ஏற்றுக்கொள்ளும் அளவுக்கான சக்தி உன்னிடத்துல கிடையாது என்று அல்லாஹ் சொல்லுகிறான். கண்ணு ஏன் கண்ணுக்கு அவ்வளவு பெரிய முக்கியத்துவம்? அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் இப்படி சொல்வதாக சொன்னாங்க, என்னுடைய அடியார்களில் அவனுக்கு நேசத்துக்குரியதை, அது நேசத்துக்குரியது. ஏன்னா உடலிலே இருக்கக்கூடிய எல்லா உறுப்புகளையும் விட மனிதனுக்கு மிக பிரியமானது, மினிய மனிதன் மிக சங்கைக்குரியதாக கருதுவது இந்த கண்ணை தான். கண் பார்வை இல்லை என்றால் பெற்றெடுத்த தாயை பார்க்க முடியாது, தகப்பனை பார்க்க முடியாது, கட்டின கண மனைவியை பார்க்க முடியாது, கணவரை பார்க்க முடியாது, பெற்றெடுத்த பிள்ளைகளை பார்க்க முடியாது. உலகத்துல இருக்கக்கூடிய அல்லாஹ்வுடைய குதிரத் குதிரத்தை வெளிப்படுத்துகிற எதையுமே மனிதனால் பார்க்க முடியாமல் போய்விடும், பார்க்க முடியாமல். அதனால்தான் அல்லாஹ் தஆலா இப்படி சொல்வான், என்னுடைய அடியானுக்கு அவனுக்கு நேசத்துக்குரியதை நான் எடுத்துக்கொண்டால், அவன் எதை சங்கைக்குரியதாக கருதுகிறானோ அதை நான் எடுத்துக்கொண்டால், அவன் பொறுமையோடு இருந்தால், ஆரம்பத்திலேயே பொறுமையோடு இருந்தால், நன்மையை நாடி இருந்தால் அவனுக்கு நான் சொர்க்கம்தான் கொடுப்பேன் என்று அல்லாஹ் சொர்க்கம்தான் கொடுப்பேன். பேசுறதெல்லாம் பேசிட்டு சரி இனி பொறுமையாக இருப்போம் அப்படின்னு சொல்றது இல்லை. ஆரம்பத்திலேயே பொறுமையாக இருக்கிறது, நன்மையை நாடி இருப்பது. சஹாபாக்கள்ல இப்னு உம்மி மக்தூம் என்ற ஒரு சஹாபி, பார்வை இல்லாத சஹாபி. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவிலே அவர்களை தன்னுடைய பிரதிநிதியாக வைத்துவிட்டு சென்றிருக்கிறார்கள். அப்பேற்பட்ட சஹாபி. அந்த சஹாபி ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க கேட்டாங்க, அப்துல்லாஹ் இப்னு உம்மி மக்தூம் ரலியல்லாஹு அன்ஹு, உங்களுக்கு பார்வை எப்படி போச்சுன்னு கேட்டாங்க. எந்த வயசுலன்னா, நான் சின்ன பிள்ளையாக இருக்கும் போதே என்னுடைய கண் பார்வை இழந்து விட்டேன்னு சொன்னான். அப்பதான் இந்த ஹதீஸை சொன்னான். பார்க்க கூடாததை பார்க்கிறதுக்காக அல்லாஹ் என்ன செய்யல, கண்களை தரல. அவனுடைய குதிரத்துகளை பார்ப்பதற்காக, அவனுடைய வல்லமைகளை பார்ப்பதற்காகத்தான் அல்லாஹ் கண்ணை வழங்கியிருக்கிறான். அது கண் பார்வை இல்லாத மக்கள், கண்ணிலே குறைபாடுகள் இருக்கக்கூடிய மக்கள் பொறுத்து கொண்டால், நன்மையை நாடிக்கொண்டால் அல்லாஹ் சொர்க்கம் தர காத்திருக்கிறான். கடைசியாக வலா தக்ஃபு மா லைஸ லக பிஹி இல்ம், எதை பற்றி உண்டான கல்வி ஞானம் உங்களுக்கு இல்லையோ அதை பற்றி நீங்கள் பேசாதீர்கள் என்று அல்லாஹ் சொல்றான். இன்ன ஸம்அ வல் பஸர வல் ஃபுஆத குல்லு உலாயிக கான அன்ஹு மஸ்ஊலா. பார்க்கும் பார்வைக்கும், கேட்கும் கேள்விக்கும், சிந்திக்கும் உள்ளத்துக்கும், இது அத்தனைக்கும் நாளைக்கு அல்லாஹ்விடத்துல பதில் சொல்ல வேண்டியிருக்கிறது. வல்ல ரஹ்மான் நமக்கு தௌஃபீக் செய்வானாக. அல்லாஹ்வால் எது ஆகுமாக்கப்பட்டதோ அதை பார்க்கக்கூடிய கண்களாக நம்முடைய கண்ணை ஆக்குவானாக. அல்லாஹ்வுடைய பயத்தால் அழக்கூடிய கண்ணாக நம்முடைய கண்களை ஆக்குவானாக. அல்லாஹ்வுடைய பாதையில போய் விழித்திருக்கக்கூடிய கண்ணாக நம்முடைய கண்களை அல்லாஹ் ஆக்கி அருள்வானாக.
இந்த கண் நரகத்துக்கு செல்லாத கண்ணாக, சொர்க்கத்தை பார்க்கக்கூடிய கண்களாக நம்முடைய கண்களை ஆக்கி தருவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.
ليكن يومك للشعب ودادا، ليكن حبك للأرض مداد، للأرض مداد. قلم أنت فكم عبرت عنا، وبنيت المجد أطوادا شداد، أطوادا شداد. أنت يا ملهم شعب أن يبروا، عشت كم حققت للشعب مراد، للشعب مراد. ليكن يومك للشعب وداد.